ॐ नमो नारायणाय।
வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்க போவது மூன்று வகையான குணங்களை பற்றி. உங்கள் ஜோதிடர் சிவராஜ். இந்த மூன்று வகையான குணங்களை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கள் விளக்கமாக சொல்லியிருக்கின்றார். இருப்பினும் நாம் தற்போது அதை ஒரு ஜோதிட ரீதியாக எல்லோருக்கும் ஒரு பலன் பலன் அடையும் விதமாக அதை எடுத்துக்கூற கடமைப்பட்டுள்ளேன். இது உங்களுக்கு வாழ்க்கையில் மன அமைதியையும் வாழ்க்கைக்கு நல்ல நெறிமுறைகளில் வழிவகுத்து நல்ல பாதையை செல்லவும் உங்கள் மனம் ஈடுபடவும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதைக்கு சென்று உங்களுடைய எண்ணங்களை செழுமைப்படுத்தும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். தற்போது பகவான் அவர்கள் இந்த மூன்று வகையான குணங்கள் என்பது சத்துவகுணம், ரஜஸ்குணம், தமோகுணம் என்ற மூன்று வகையான குணங்கள் இருக்கிறது. இந்த சத்துவகுணம் என்பது மன அடக்கம், புலன் அடக்கம், பொறுமை, விவேகம், தவம், வாய்மை, உண்மையை பேசுவது, கருணை, பிறருக்காக வாழ்வது, பிறரின் பிறர் நம் நம்மை நம்பி இருப்பது, இப்படி தன்னையே அர்ப்பணிக்கும் குணம் கொண்டவர்கள் இந்த சத்துவ குணம். இந்த சத்துவ குணம் மேலோங்கி இருக்கும்போது இறையருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அடுத்து ரஜஸ்குணம். இந்த ரஜஸ்குணம் என்பது ஒரு செயல்பாடு, ஒரு ஈடுபாடு, ஆற்றல், தைரியம், பொருள் ஆசை மிக்கவர்கள், போராடி வெற்றி பெறுவார்கள், வீரர்கள், பிடிவாத குணம் இருக்கும், யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு இந்த ரஜஸ்குணம் படைத்தவர்கள் பொருள் பற்று என்ற விஷயங்களில் மிகவும் ஆவலோடு இருப்பார்கள். இரக்க குணம் சிறிது குறைவாக இருக்கும். அடுத்தபடியாக தமோகுணம். தமோகுணம் என்பது சோம்பல், அதீத காமம், மயக்கம், பேராசை, தன்னுடைய அழிவுக்கு தானே காரணமாக இருத்தல், பொய் பேசுதல், பிறர் பொருளை அபகரிக்க நினைத்தல், தாழ்மையான உணர்வுகள், இது போன்ற குணங்கள் அதிகமாக இவர்களுக்கு இருக்கும். இந்த குணங்களை வென்று நாம் இறை வழியில் இறைவனை அடைய இந்த ரஜஸ் குணம், தமோ குணம் இதை வெல்ல வேண்டும் என்றால் நாம் சத்துவ குணத்துக்கு வர வேண்டும். இந்த சத்துவ குணம் மனம் தெய்வீக நிலையை அடையும். இது நம்மளுக்கு ஒரு வழிகாட்டி. அந்த தெய்வீக நிலையை அடையும் போது நமக்கு பிறவிகள் அதிகமாக எடுக்காமல் அடுத்தடுத்த பிறவிகளில் நாம் இறைவனோடு இறைவனாக கலந்து மோட்சம் பெறுவதற்கு வழிவகுக்கும். தற்போது இந்த மூன்று குணங்களை பற்றி பார்த்தோம். இதில் இந்த சத்துவகுணம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, அதாவது தம்பி தன்னம்பிக்கை, வெற்றி, கூர்மையான அறிவு, ஆழ்ந்த அறிவு, சமூக அறிவு, ஆராய்ச்சி அறிவு, சந்தோஷம், இவைகளை இது இந்த சத்துவகுணம் தருகின்றது ஒரு ஜாதகத்தில். இவர்கள் உயிர் பற்றான விஷயங்களில் மிகவும் அதிகமாக அவருடைய செயல்கள் இருக்கும். அதே நேரத்தில் பொருள் பற்றான விஷயங்களில் இரண்டு, ஆறு, பத்து என்று லக்னத்தில் வரும் பாவங்கள் இந்த ஜாதகருக்கு பொருள் பற்று அதிகமாக இருக்கும். பதவியின் மேல் ஆசை அதிகமாக இருக்கும். இந்த லக்னத்திற்கு நாலு, எட்டு, பன்னெண்டு இது தமோகுணம். இது பொருள் பற்றும் இருக்கும், கடின உழைப்பு இருக்கும். இப்பொழுது மேற்கூறப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் இந்த அமைப்புகள், அவருடைய சிந்தனைகள், செயல்கள், அவருடைய எண்ணங்கள் எல்லாமே அவங்கள் மனம் அதிலே நாடி செல்லும் என்பதே உண்மை. அந்த மனம் என்பவர் யார்? மனம் என்பவர் சந்திரன். சந்திரனை மன மனதிற்கு காரகர். அந்த சந்திரன் இவர்களுக்கு இது போன்ற நிலைகளில் அந்த கிரகங்கள் சந்திர நிலை ஒரு தசா புத்தியாக அமையும் போது அவர்களுக்கு இந்த எண்ணங்களையும் இந்த காரியங்களையும் செய்ய வைக்கின்றார். இந்த சந்திரன் தசாபுத்தி வாயிலாக நமக்கு வழிநடத்தி செல்கின்றார். இந்த முறையை கடந்து பற்றற்ற நிலைக்கு செல்ல அந்த சந்திரன் நமக்கு உதவியாக இருக்கின்றார் என்பதே இந்த இடத்தில் பொருள். காரணம், மனமே நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் எல்லாவற்றையும் நமக்கு தூண்டி அதை செய்ய வைப்பது மனம். அதை ஆட்கொள்வது அதுக்கு காரகர் சந்திரன். அந்த சந்திரன் எந்த திசையில், எந்த கிரகத்தில், எந்த நட்சத்திரத்தில் செல்கின்றாரோ அது தசாபுத்தியாக நமக்கு அமைகின்றது. அதன்படியே நம்மளுக்கு வாழ்க்கை அமைகிறது என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் எல்லாவற்றையும் அடைய வேண்டும். கிருஷ்ணர் சொல்லியிருக்கின்றார், எல்லாவற்றையும் பற்றற்ற நிலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எல்லாவற்றையும் துறந்து விட்டு போவது என்று அர்த்தமில்லை. எல்லாமே இருக்கணும், இருக்க வேண்டும். எல்லா பொருளும் நம்மிடம் இருக்க வேண்டும். பிள்ளைகள், மனைவி, சமூக சமுதாயம், ஊர் எல்லாமே நம்மோடு சேர்ந்து அதோடு நாமும் சேர்ந்து இரண்டர கலந்து வாழ்கிறோம். ஆனால் எதையும் என்னுடையது, அது இல்லாமல் என்னால் என்னால் வாழ முடியாது என்ற பற்று மட்டும் இல்லாமல் இருக்கின்றது சந்தோஷம். இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போகும். எது உன்னுடையதோ அது என்னுடையதாகிறது என்று கூறுகின்றார். எல்லாமே அவருடையது. நம்முடையது என்பது நம் உடலுக்கே நமக்கு சொந்தமில்லை. ஆதலால் பற்று என்ற ஒன்றை நாம் ஒரு பொருள் மீது வைக்கும்போது அந்த பொருள் கீழே விழுந்தால் அது உடையும் போது மனம் வலிக்கிறது. காரணம், அதன் மேல் நாம் வைத்துள்ள பற்று. ஆதலால் பற்றற்ற வாழ்க்கையை வாழ எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு மனதை பக்குவமாக வைத்துக்கொள்ள எல்லோரும் பழகிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோ பதிவை போட்டுள்ளேன். இந்த மூன்று குணங்களையும் கடந்து நாம் எந்த அளவுக்கு கடந்து செல்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் பிறவியில்லா மறுவாழ்வு கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு நண்பர்களுக்கும் சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அன்னை ராஜமாதைக்கும் குருநாதருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.